பல இயக்குனர்கள், பிரபலமான இயக்குனர்கள் இன்னைக்கு தமிழ் படம் இயக்காம ஏன் வந்து தெலுங்கு படம், ஹிந்தி படம்னு இயக்க போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. இப்போ அட்லி வந்து ஜவான் படம் அங்கே வந்து ஷாருக் கான் வச்சு கொடுத்தார் இல்லையா, அது ஷாருக் கானோட சொந்த படம். அதுக்கு வந்து அட்லிக்கு ஒரு பெரிய சம்பளம் பேசப்பட்டது, மிகப்பெரிய சம்பளம் பேசப்பட்டது. இந்த ஊதியம் வந்து தமிழ் திரைப்படத்தில் கிடைக்காதே. உங்களுக்கு விஜய் சம்பளமே இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி தானே, அதை விட அட்லி சம்பளம் ஜாஸ்தி கேட்கிறார். அப்படிதான் நம்ம சொல்லணும். ஆகச்சிறந்த இயக்குநர்கள், ஆகச்சிறந்த இசையமைப்பாளர்கள், ஆகச்சிறந்த ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்கள் எல்லாம் நம்ம தமிழ் திரையுலகத்தில் இருந்தும் கூட கொடுக்க முடியல. காரணம் என்னன்னா, நடிகர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு உயரத்துக்கு போனதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட்டு சம்பளம் டிமாண்ட் பண்ணுறாங்க. தமிழ் திரையுலகத்தில் வந்து நடிகர்கள் வந்து தங்களுடைய சம்பளத்திலேயே குறியா இருக்காங்க. எனக்கு இந்த சம்பளம் வந்தாகணும், சம்பளத்திலேயே நீங்கள் குறியா இருக்கும்போது நீங்கள் படத்தினுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது பாதிக்கு மேலே குறைஞ்சிருது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஏப்ரல் எட்டாம் தேதி நடிகர் allu arjun அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளின் போது அவருடைய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் வந்து ரிலீஸ் ஆக போறதா தகவல் வந்திருக்கு. அந்த அப்டேட் என்னன்னா, அவருடைய அடுத்த திரைப்படம், அதாவது இருபத்தி ரெண்டாவது திரைப்படத்தை நம்மளுடைய தமிழ் இயக்குனர் அட்லி அவர்கள் இயக்க allu arjun நடிக்க போறதா, சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறதா அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பேச்சு வந்து அடிபட்டுட்டு இருக்கு. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ சமீபத்தில் பாலிவுட்ல சல்மான் கான் நடிச்சு சிக்கந்தர் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படத்தை நம்மளுடைய தமிழ் இயக்குனரான முருகதாஸ் தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இரண்டு வருடத்திற்கு முன்னாடி ஜவான் திரைப்படம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு. அந்த திரைப்படத்தையும் அட்லி அவர்கள் தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இப்போ allu arjun திரைப்படத்தையும் அட்லி அவர்கள் டைரக்ஷன் பண்ண போறதா தகவல்கள் வருது. ஏன் நம்ம தமிழ் திரைப்பட இயக்குனர்கள் எல்லாருமே வந்து மற்ற இண்டஸ்ட்ரி ஹீரோஸால விரும்பப்படக்கூடிய இயக்குனர்களா இருக்காங்க? இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை எப்படி பார்க்கறது?
தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் எல்லாருமே நல்ல திறமைசாலிகள். தமிழ் திரையுல வந்து நல்ல சிறந்த ஆக சிறந்த படைப்புகளை கொடுக்கக்கூடிய ஆக சிறந்த இயக்குநர்கள் இருக்காங்க. இயக்குநர்கள் மட்டும் இல்லை, இசையமைப்பாளர்கள் இருக்காங்க, ஒளிப்பதிவாளர்கள் இருக்காங்க, இன்னும் பல எடிட்டர்ஸ்லேருந்து பல டெக்னிக்கலி அட்வான்ஸ்டு ஸ்கில்டு பர்சனாலிட்டிஸ் வந்து தமிழ் திரையுலகத்தில் இருக்காங்க. ஆனால் வந்து தமிழ் திரையுலகத்தை விட்டு ஏன் வந்து திரைப்பட இயக்குநர்கள், அதாவது இங்கே தமிழ் திரை உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பல இயக்குனர்கள், பிரபலமான இயக்குனர்கள் இன்னைக்கு தமிழ் படம் இயக்காமல் ஏன் வந்து தெலுங்கு படம், ஹிந்தி படம்னு இயக்க போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. காரணம் என்னென்னா, இப்போ ஹிந்தி படம் அப்படின்னும் போது அதனுடைய மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய பெரிய மார்க்கெட், வேர்ல்டு வைடு மார்க்கெட். ஒரு ஹிந்தி படத்துக்கு இருக்கிற வியாபாரங்கிறது பெரிய வியாபாரம், ஓகேவா? இந்த வியாபாரத்துக்கு ஏற்ற பொருட்செலவில் அங்கே படம் தயாரிக்கிறாங்க, தயாரிக்கவும் முடியும், வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அட்லி வந்து ஜவான் படம் அங்கே வந்து ஷாருக் கான் வச்சு கொடுத்தார் இல்லையா, அது ஷாருக் கானோட சொந்த படம். அதுக்கு வந்து அட்லிக்கு ஒரு பெரிய சம்பளம் பேசப்பட்டது, மிகப்பெரிய சம்பளம் பேசப்பட்டது. அந்த படத்தை வந்து அட்லி வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் ஷாருக் கானை வச்சு எடுத்து பெரிய வெற்றி படமாக மாற்றினார். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண ஒரு படமாக இருந்துச்சு இல்லையா நம்ம ஜவான் திரைப்படம். அப்படி இருக்கும்போது அதாவது ஏன் அந்த காரணம் அப்படின்னா, அங்கே வந்து வியாபாரங்கள் ஜாஸ்தி. ஒன்று, வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி படங்கள் எடுத்து கொடுக்கும்போது அந்த கலெக்ஷனும் அங்கே கிடைக்குது. நம்ம இங்கே வந்து நம்ம தெலுங்குல அல்லு அர்ஜுனே நம்ம எடுத்துப்போமே, அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பாங்கிற ஒன்று பார்ட் ஒன் வந்து திரைப்படம் வந்து பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு, பெரிய வியாபாரமாச்சு, பெரிய அதாவது வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாருக்குமே வேர்ல்டு வைடு வந்து பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய படமாக இருந்துச்சு. அதே இயக்குனரோட பிளான் பண்ணி அல்லு அர்ஜுன் வந்து புஷ் புஷ்பா டூ பண்ணுறாரு. புஷ்பா டூ வந்து ஒரு பெரிய பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படம். அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு பெரிய சம்பளம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் மீறி அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு நெருக்கத்தில் கலெக்ஷன் பண்ணுச்சு, ஓகேவா? சி ஒரு படம் அதாவது வந்து கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கோடி ரூபா முதலீடு உள்ள ஒரு படம் ஹீரோ சம்பளத்தோடு சேர்த்து ரெண்டாயிரம் கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணுச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒரு படம் கலெக்ட் பண்ணுதுன்னா இப்போ எவ்வளோ பெரிய வெற்றி பாருங்க. இது தெலுங்குல சாத்தியமாக இருக்குது, தெலுங்கு ஹீரோக்களுக்கு தெலுங்குல வந்து இது சாத்தியமாக இருக்குது. இப்போ தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் நம்ம த தமிழ் இயக்குநர்கள் அங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறது காரணம் என்னென்னா, தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம எடுத்துவோமே ரஜினி, கமல், விஜய், அஜித், இன்னும் முன்னணி நடிகர்கள் சூர்யாவாகட்டும், தனுஷ், சிம்பு ஆகட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், இது வரைக்கும் ஒரு ஆறுநூறு அறுநூத்தம்பது கோடியை தாண்டி எந்த படமே கலெக்ட் பண்ணல, எந்த படமே கலெக்ட் பண்ணல. ஒரு வியாபாரமும் வந்து ஒரு லிமிட்டடான வியாபாரமாக இருக்குது, கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷன் கொடுக்க முடியல. ஆகச்சிறந்த இயக்குநர்கள், ஆகச்சிறந்த இசையமைப்பாளர்கள், ஆகச்சிறந்த ஒளிப்பதிவா ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்கள் எல்லாம் நம்ம தமிழ் திரையுலகில் இருந்தும் கூட கொடுக்க முடியல. காரணம் என்னன்னா, நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உயரத்துக்கு போனதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட்டு சம்பளம் டிமாண்ட் பண்ணுறாங்க, பெரிய அமௌண்ட். இப்போ அல்லு அர்ஜுன் வந்து பெரிய சம்பளம் கேட்கலையா அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, அல்லு அர்ஜுன் தெலுங்கு நடிகர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தயாரிப்பாளர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த படத்துக்கு வந்து எனக்கு ஒரு இந்த சம்பளம் கொடுங்க, ஒரு ஐம்பது கோடி அட்வான்ஸ் கொடுங்க. அட்வான்ஸை மட்டும் வாங்கிக்கிறாங்க. அட்வான்ஸை வாங்கிட்டு படம் முடிக்கிற வரைக்கும் அந்த தயாரிப்பாளரை எந்த தொந்தரவுமே பண்ணுறதில்ல. அந்த தயாரிப்பாளரோட அவங்க வந்து கைகோர்த்து ட்ராவல் பண்ணுறாங்க, தோள் கொடுத்து அவங்க அவங்களோட தோழமையாக அந்த படத்தை முடிச்சு கொடுக்குறாங்க. முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அந்த படம் ஒரு வியாபாரம் ஆகுதுல்ல அந்த தயாரிப்பாளருக்கு, அந்த வியாபாரத்தில் அந்த தயாரிப்பாளருக்கு கிடைக்கிற லாபத்தில் பாதியை வாங்கிக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருக்கு இல்லையா? இப்போ ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஒரு நடிகர், ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் இருக்கார், ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறாரு. அவருடைய டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அதையும் வந்து தயாரிப்பாளர் கட்டி கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடி சம்பளம்னு வச்சுக்கோங்க. இதை வந்து அந்த அந்த நடிகர் படத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கிக்கிறார். படம் முடிகிறதுக்கு முன்னாடியே பார்ட் பார்ட்டாக பார்ட் பார்ட்டாக வாங்கிறார். ஸோ இந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாரு, இந்த பெரிய சம்பளம் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை வந்து ஒரு நடிகனுக்கு வந்து கடனுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி இந்த பணத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு தயாரிப்பாளரும் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் கூட, பெரிய பெரிய கோடிக்கணக்கில் பணம் உள்ள ஆளுங்களாக இருந்தால் கூட வட்டிக்கு வாங்கி தான் தொழில் செய்கிறாங்க. வட்டிக்கு வாங்கி தொழில் செய்கிறது தான் தமிழ் திரையுலகத்தில் உள்ள ட்ரேடு. தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்துலேயுமே இதுதான் ட்ரேடு. ட்ரேடோட வழக்கம் என்னென்னா, ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதனோட முதலீட்டுக்கான பணத்தை வந்து வட்டிக்கு தான் வாங்குவாங்க. ஓகேவா? இப்படி இருக்கும்போது அதனால தான் ஃபைனான்சியர்னு ஒரு கேட்டகரியே தமிழ் சினிமாவில் இருக்காங்க. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, நம்ம இந்திய சினிமாவில் இருக்காங்க. ஸோ நீங்கள் யாருமே வட்டிக்கு வாங்கலைன்னா ஃபைனான்சியர் கேட்டகரியே கிடையாது. வட்டிக்கு வாங்கி அந்த ஒரு ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒன்றரை வருஷம் ப்ரொடக்ஷன் டயத்துக்குள்ளே அந்த அந்த தயாரிப்பாளர் எவ்வளோ வட்டி கட்டுவார் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு ரூபா வட்டியே வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு ரூபா வட்டி நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா எவ்வளோ பெரிய வட்டி கட்ட வேண்டியிருக்கு. இது இல்லாமல் அந்த தயாரிப்பாளர் வந்து இயக்குனருக்கு, நடிகைக்கு, மற்றவங்களுக்கு எல்லாம் சம்பளம். ஓகேவா? அப்புறம் அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்குது, அதாவது படத்துக்கு செலவழிக்கிற பணம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் போடும்போது ஒரு படம் வந்து கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஐநூறு கோடியில் வந்து நிற்கும் போது இந்த ஐநூறு கோடியுமே ஒரு தயாரிப்பாளர் வந்து வட்டிக்கு வாங்கி கட்டும்போது அவ அதனுடைய வட்டி சுமை எவ்வளோ பெரிய சுமை. இந்த ஒரு லாபம்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, இந்த லாபத்தை வந்து அந்த வட்டி வந்து உறிஞ்சி எடுத்துருது. பாதி பணத்தினுடைய பணத்துக்கு மேலே லாபம் வந்து வட்டிக்கே கொடுக்க வேண்டியிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளோ பெரிய படம், அதாவது கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஐநூறு கோடி, இன்னைக்கு விஜய் படமெல்லாம் அப்படி தான் தயாராகுது. அப்படி தயாராகிற படம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடிக்காவது கலெக்ஷன் பண்ணுதா அப்படின்னா கிடையாது. தமிழ் திரை உலகத்தில் ஆயிரம் கோடி வசூல் பண்ண ஒரு படம் அப்படின்னா இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லை. இப்போ விக்ரம் படம் வீரதீரன் சூரன் வந்துச்சு இல்லையா, அதில் பாருங்கள், அதுலேயும் பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? ஏன் ரிலீஸ் நேரத்தில் ஃபர்ஸ்ட் டே கேடிஎம் வரல? சரி, அதில் வந்து ஏதோ வந்து நம்ம இது டிஜிட்டல் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு சொல்லாமல் ரிலீஸ் பண்ணாங்க, இப்படி ஏதோ ஒரு ட்ராக் ஓடிட்டு இருந்துச்சு. இருந்தால் கூட அங்கே மோ ஆக மொத்தம் படம் ரிலீஸ் ஆகாமல் போனதுக்கு என்ன பிரச்சனை? பணம் தான் பிரச்சனை. பணம் ஏன் கிடைக்காம போச்சு? பணம் ஏன் டிஃபிசிட் ஆச்சு? பணத்துக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? கடைசி நேரத்தில் வந்து கோர்ட்டில் வந்து ஒரு ஆர்டர் வந்து நாலு வாரத்துக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் இங்கேருந்து பதறி பதறி, அதாவது வந்து இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபெடரேஷன் வந்து அருள்பதிங்கிற செக்ரட்டரி அவர் தலையிட்டு, நம்ம தமிழ் த திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செக்ரட்டரி கதிரேசன் தலையிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சுப்பிரமணியன் தலையிட்டு, இப்படி பார்த்தீங்கன்னா பல பேர் தலையிட்டு கடைசியில் அதை முடிக்க முடியாமல் விக்ரம் ஒரு பெரிய சம்பளத்தை, அதாவது ஒரு சம்பளத்தில் அவர் வாங்கின சம்பளத்தை ஒரு அமௌண்ட்டை விட்டு கொடுத்து தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சரி, இந்த இது இது வந்து ஏன் நடக்குது ஏன் நடக்குது இது ஏன் நடக்குதுன்னா, நீங்கள் வந்து வாங்குற சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆரம்பத்திலே பெரிய சம்பளத்தை வாங்கிக்கிறீங்க.
ஒரு சம்பளங்கிறது ஒரு நிதானத்தோட கேட்கணும். ஒரு ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு படம் தயாரிப்பாளர் பண்றாருன்னா ஏதாவது ஒரு ஒத்துழைப்புக்கு வரணும். இப்போ நான் சொன்ன மாதிரி தெலுங்கு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸை வாங்கிக்கிறாங்க, தயாரிப்பாளரோட கோஆப்ரேட் பண்ணுறாங்க, லாபத்தில் பங்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. தப்பே கிடையாது, கொடுக்கலாம். நீங்கள் எடுத்தோடனே எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்துருங்க, நீ லாபம் அடைஞ்சா என்ன நஷ்டம் அடைஞ்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிற மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மனநிலையிலேருந்து நடிகர் மாறுற மாறாத வரைக்கும் இந்த சக்ஸஸ் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம்.
இப்போ இந்த அட்லி அல்லு அர்ஜுன் அந்த ப்ராஜெக்டை பத்தி பார்க்கும்போது அட்லிக்கு வந்து தமிழ்லேயே நல்ல ஒரு மார்க்கெட் தான் இருக்கு. விஜய் சாரோட கண்டினியூஸாக படம் பண்ணி இப்போ தெலுங்குல அல்லு அர்ஜுனோட கொலாபரேட் பண்றது அப்படிங்கிற அந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
ம் ம்
கண்டிப்பா பெரிய படமா தான் இருக்கும்.
ம்
சன் பிக்சர்ஸும் வந்து ப்ரொடக்ஷன் பண்றதா தகவல்லாம் வந்திருக்கு.
ம்
அந்த கொலாபரேஷன் எப்படி பார்க்கறது?
அந்த அட்லி வந்து ஏன் வந்து இப்போ வந்து ஹிந்தி படத்துக்கு போனார், ஏன் வந்து இப்போ தெலுங்கு படத்துக்கு போயிருக்காரு? இதுக்கு பதில் என்ன தெரியுமா? இப்போ விஜய் வந்து இங்கே வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஓகேவா? இப்போ அட்லி வந்து விஜய் படத்தினுடைய இயக்குனர் ஆகிறார். அவருடைய சம்பளம் அதிகபட்சம் என்ன கொடுக்கப்படும்? நம்ம மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நூறு கோடி ரூபா கொடுப்பாங்களா?
நூறுரூபா
நூறு கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு இயக்குனராக மட்டும்தான் தமிழில் ஒரு படத்தை இயக்குனா வாங்க முடியும். இப்போ விஜயோட சம்பளம் எவ்வளோ? இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. இப்போ வந்து ஷாருக் கான் படத்தை இயக்குனாரு, ஜவான் இயக்குனாரு, அதுக்கே கிட்டத்தட்ட அட்லிக்கு வந்து நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே சம்பளம் ப்ளஸ் ப்ராஃபிட், ப்ராஃபிட்லேயும் ஷேர். ப்ராஃபிட் வந்து ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னா எவ்வளோ பெரிய லாபம் கொடுத்துருக்கு பாருங்க.
பர்சன்டேஜ் கணக்குல.
ஆ பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் தான் ப்ராஃபிட்டை ஒரு ஷேர் அப்படின்னும் போது அது ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. ஸோ அட்லிக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஜவான் படத்து மூலமாக ஒரு வருமானம் வந்திருக்கு. இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ வந்து அல்லு அர்ஜுன் படம் சன் பிக்சர்ஸ்னுடைய ப்ரொடக்ஷன், இதே கண்டிஷன் தான். அட்லி ஒரு சம்பளம் வாங்கிக்கிறாரு, ப்ராஃபிட்டில் ஒரு ஷேர் கேட்குறாரு. ஸோ எல்லாம் ஆல் டுகெதர் போட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பெரிய வியாபாரமாகக்கூடிய, பெரிய ஒரு கலெக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவோட படம், பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, இது ஒரு பெரிய படமாக இவர் எடுத்து கொடுத்தாரு. படமும் இவர் சக்ஸஸ் கொடுக்குறாரு. அட்லி காப்பி அடிக்கிறாரு, காப்பி அடிக்கல, நிறைய விமர்சனங்கள்லாம் அவர் மேலே இருந்தால் கூட அந்த படத்துலேருந்து எடுத்தார், இதுலேருந்து எடுத்தாருங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்தால் கூட டேரக்டராக அவர் வந்து படத்தை ப்ரூவ் பண்ணி படத்தை நிற்க வச்சுறாரு, ஜெயிக்க வச்சுறாரு. ஸோ இப்போ வந்து என்ன கிடைக்கும்? ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ஒரு சம்பளமாக பேசப்பட்டிருக்கும், அதுவும் கொடுப்பாங்க. ஒரு ப்ராஃபிட் ஷேர்னும் போது அதுவும் ஒரு பெரிய அமௌண்ட் வரும். அப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது நானூறு கோடி அட்லிக்கே வந்து ஒரு லாபம் கிடைக்குது ஒரு படத்தில் டைரக்ஷனுக்கு, அதாவது ஊதியம் கிடைக்குது. அப்படி இந்த ஊதியம் வந்து தமிழ் திரைப்படத்தை தமிழ் திரைப்படத்தில் கிடைக்காதே. உங்களுக்கு விஜய் சம்பளமே எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி தானே, அதை விட அட்லி சம்பளம் ஜாஸ்தி கேட்கிறாரு, அப்படி தான் நம்ம சொல்லணும்.
அப்போ ஒரு திறமையான இயக்குனரை தமிழ் சினிமா மிஸ் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, திறமையான இயக்குநர்களை தமிழ் சினிமா மிஸ் பண்ணுதில்லை. திறமையான இயக்குநர்கள் நிறைய பேர் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. தமிழ் சினிமாவில் இருக்கிற தவறு, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நடக்கிற தவறு என்னன்னா, முதல் தவறு நம்ம ஆல்ரெடி பல காணொலிகளில் பேசிக்கிட்டே இருக்கிற விஷயம்தான், நடிகர்களுடைய சம்பளம் ஒரு அளவுக்கு மீறி போயிட்டே இருக்கு. அதாவது வானத்தை தொடுற அளவுக்கு நடிகரோட சம்பளம் போய்கிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. இன்னைக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ப்ளஸ் எழுபத்தஞ்சு கோடி வந்து டேக்ஸ் எல்லாம் சேர்த்து முந்நூற்றம்பது கோடி வாங்கக்கூடிய ஒரு நடிகர், நல்ல வேளை அவர் ரிட்டையர் ஆகி அரசியலுக்கு போறாரு, அதை விட்டுருங்க. இன்னும் இன்னும் அவர் தொடர்ந்து சினிமாவில் நடிச்சுட்டே இருந்தாருன்னா அவர் நாளைக்கு அடுத்த படத்துக்கு நானூறா கேட்பாரு, ஐநூறா கேட்பாரு, ஆயிரமா மாறிடும்.
ஒரு நடிகருக்கே ஆயிரம் கோடி சம்பளம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி படம் எடுக்கிறது? அப்புறம் எப்படி படம் எடுக்கிறது? சென்ஸ் வேண்டாமா? சம்பளம் கேட்கறதுக்கு ஒரு சென்ஸ் வேண்டாமா? நீங்கள் என்னதான் வியாபாரத்துக்குரிய நடிகராக இருங்க, அதை பற்றியெல்லாம் நான் விமர்சனம் பண்ணலை. பெரிய வியாபாரமே உங்களுக்கு நடக்கட்டும், அதுவும் நான் கேள்விக்குறி கேட்கல. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நிதானமாக உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கோங்க. உங்களுடைய அடையாளங்கள், அதாவது வந்து நீ நம்ம வந்து இப்படி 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 சம்பளம் வாழ்ந்து இப்படி இப்படி வந்திருக்கோம், இவ்வளோ பெரிய உச்சம், இன்றைக்கி இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, இவ்வளோ பெரிய நம்மளை வச்சு படம் எடுத்தால் இவ்வளோ பெரிய வியாபாரம், இவ்வளோ பெரிய லாபம் தயாரிப்பாளர் கிடைக்குதுன்னா அந்த லாபத்தை நீங்கள் பங்கு போட்டுக்கங்க. நான் வேணானே சொல்லலை. எடுத்தோனே உங்களுக்கு மட்டும் காசு வந்துடணும், தயாரிப்பாளர் எப்படி வேணாலும் போட்டும் அப்படிங்கிற மனநிலை இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
அட்லீ அல்லு அர்ஜுன் அப்படிங்கிற படத்தை ப்ரொடியூஸ் பண்றது நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான்,
அதுதான் இங்கே பெரிய சந்தோஷமான விஷயம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நல்ல இயக்குநர்கள் இருக்காங்க, நல்ல தயாரிப்பாளர்கள் இருக்காங்க, நல்ல நான் சொன்ன மாதிரி நல்ல இயக்குனர், இசையமைப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், ஆகச்சிறந்த ஆளுங்கள்லாம் நம்ம தமிழ் திரை உலகத்தில் இருக்காங்க சார். தமிழ் திரை உலகத்தில் இல்லாத பெரிய ஆளுமையில எத்தனை ஆளுமைகள் வந்து நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்துட்டு மறைஞ்சிருக்காங்க, வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பெரிய ஆ எவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம தமிழ் திரை உலகத்தை நான் குறைச்செல்லாம் மதிப்பீடு போடல. ஆனால் என்ன இங்கே நடக்குது அப்படின்னா, இங்கே ரெண்டு விஷயம் நடக்குது. ஒரு விஷயம் வந்து நடிகருடைய சம்பளத்தை வந்து அதாவது வந்து தன்போக்குக்கு தன்போக்குக்கு குருட்டாம்போக்கில் ஒரு சம்பளத்தை கேட்டு வாங்கிக்கிறதும், நேத்திக்கு வந்த கவின் ஒன்று எனக்கு ஒரு எட்டு கோடி ரூபா வேணும், அப்புறம் வந்து நேத்திக்கு வந்த பிரதீப் ரங்கநாதன் எனக்கு வந்து போன படத்துக்கே பதினெட்டு கோடி சம்பளம் டிராகனுக்கே, அதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கு நாற்பது கோடி, நாற்பது கோடி படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அறுபது கோடி, அறுபது கோடி படம் அடைஞ்சிருச்சுன்னா நூறு கோடி, சிவகார்த்திகேயன் பத்து வருஷத்துக்குள்ள எழுபத்தஞ்சு கோடி, இப்போ இப்படி சம்பளங்கள் வாங்கிட்டே போனீங்கன்னா இதுக்கு வந்து அளவே இல்லை, இதுக்கு வந்து நிரந்தரமே இல்லை.
டிராகன்.
ஒரு தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னன்னா ஒரு ஒரு நிதானமான ஒரு பாதையில் நம்ம பயணிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அந்த பாதை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ் பண்ணி தவறும் போது சிக்கல் வரும். நான் சொன்ன மாதிரி நடிகருடைய சம்பளம் ஒரு காரணம். இயக்குநர்கள், நிறைய இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிளானிங் இல்லாமல் படம் எடுக்கிறாங்க. பிளானிங்கே கிடையாது. இயக்குநர்களாக இருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஒரு கமாண்ட் இருக்கணும், ஒரு ஆளுமை இருக்கணும். படத்தை இந்த கால்குலேஷனில் இந்த படத்தை இப்படி எடு, நீங்கள் எடுங்க சார். நிறையா டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு, நிறையா அட்வான்ஸாக என்னென்னமோ வந்துருச்சு, எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுங்கள், உங்களுடைய திறமைகளை காட்டுங்க, எடுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் அதில் ஒரு பிளானிங் வச்சுக்கோங்க. சரி, ஒரு நூற்றி ஐம்பது நாளில் இந்த படத்தை முடிக்கணும் அப்படின்னு நினச்சி இதுக்குள்ளே இப்படி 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 முடிக்கணும்னு ஒரு பிளானிங்கோட போய் அதை எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டுங்க. நீங்கள் வந்து நூற்றி ஐம்பது நாளில் முடிக்க வேண்டிய ஒரு படத்தை நானூற்றி ஐம்பது நாள் எடுத்தீங்கன்னா மூணு மடங்கு வந்து ஷூட்டிங் எக்ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அந்த ஷூட்டிங் செலவுலேருந்து எல்லாமே ஜாஸ்தியாக தானே போயிட்டுருக்கும். அப்போ தயாரிப்பாளர்னு ஒரு செக்மெண்ட் ஒன்று இருக்காங்க இல்லையா, அந்த தயாரிப்பாளர் பணம் போடுறான் இல்லையா, அவன் வந்து ஒரு படத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவன் அவனுடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கு, இப்போ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு பதட்டமான மனநிலையிலே இன்னைக்கு தயாரிப்பு.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.